Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. இப்போ இட்லிக்கு ஒரு அருமையான dosaipodi செய்ய போகிறோம். சிம்பிளான முறையில், பாரம்பரிய முறையில் செய்ய போகிறோம். நம்ம கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு அப்படின்னு இப்பெல்லாம் போட்டு செய்கிறாங்களா இல்லையா, அந்த காலத்தில் அம்மா சொல்லி கொடுத்த முறையில் நம்ம இப்போ செய்ய போகிறோம். அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். குறைவான இன்க்ரீடியன்ஸ் தான். உளுந்தம்பருப்பு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். வத்தல் ஒரு அவங்கவுங்களுக்கு தேவைப்பட்ட அளவு உரப்புக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் பத்து பதினஞ்சு மிளகாய் வத்தல் எடுத்திருக்கேன். எள்ளு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். பூண்டு பொல் ஆறு ஏழு பொல் பூண்டு எடுத்திருக்கேன். உப்பு அரை டீஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், கொட்டை பாக்களவு புளி. இதை வறுத்துட்டு இப்போ பார்க்கலாம். இட்லி பொடியை வறுக்கிறதுக்காக கொஞ்சமாக லைட்டாக ஒரு இவ்வளோ இவ்வளோ எண்ணெய் போதும். இப்போ உளுந்தம்பருப்பை சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு கருகாம பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்தா போதும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், அல்லது அடி பிடிச்சிரும். இப்போ உளுந்தம்பருப்பு பொன்னிறமா வந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இதுலயே எள்ளை வறுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு வறுக்கணும். எள்ளு வந்து சீக்கிரம் பொரிஞ்சிரும். பொடிக்கு எள்ளு போடும்போது ஃப்ளேவர் நல்லா இருக்கும். கருப்பு எள்ளு கிடைச்சா கருப்பு எள்ளும் போடலாம். எள்ளு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு, நல்லா உப்பிக்கிட்டு வந்திருக்கு. எள்ளை எடுத்துக்கலாம். கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி வத்தலை வறுத்துக்கலாம். இதுலயே கருவேப்பிலையை வறுத்து எடுத்துக்கலாம். இதுலயே பூண்டையும் லேசா வறுத்து எடுத்துக்கலாம். இதுலயே புளியும் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இட்லி பொடிக்கு வறுத்துட்டு வந்தாச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு மிக்சியில போட்டு அரைச்சிக்கலாம். வறுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இதுல அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியில அரைச்சிட்டு பார்க்கலாம். பாரம்பரிய முறையில இந்த idlipodi அம்மா சொல்லி கொடுத்த முறைப்படி நம்ம வச்சிருக்கோம். இந்த இட்லி பொடி ரொம்ப அருமையா இருக்கு. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.